வணக்கம். ராமதாஸுக்கு இரண்டு மனைவிகள், இத்தனை நாள் ரகசியம் காத்த மர்மம், கட்சி போலவே இரண்டாகிறதா குடும்பம்? பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸுக்கு இரண்டாவது மனைவி இருக்கும் விவகாரம் தற்போது வெளிச்சத்துக்கு வந்து கட்சியினர் மத்தியில பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஏற்கனவே anbumani யுடன் ராமதாஸுக்கு கருத்து வேறுபாடு உள்ள நிலையில இந்த விவகாரம் குடும்பத்துக்குள் ராமதாஸுக்கு அதிருப்தியை வலுத்து வருகிறது. இத்தனை நாள் இந்த ரகசியத்தை மறைத்தது ஏன் அப்படின்னு சொல்லி பாமகவினரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. பாமக நிறுவனர் ராமதாஸுக்கும் அவரது மகன் anbumani க்கு இடையே மோதல் முற்றிக் கொண்டிருக்கிறது. திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலுக்கு தயாராகி வர்ற நிலையில தேர்தல் ஒன்று வரப்போதா என்பதை தெரியாத அளவுக்கு பாமகவுல இன்னும் உட்கட்சி பூசல் ஓயவில்லை. பாமகவுல தந்தை மகன் அதாவது மோதல் உச்சத்தை எட்டி வருகிறது. இருவருக்கும் தனித்தனியே நிர்வாகிகளை கூட்டுவது, பொதுக்குழுவை நடத்துவது, நிர்வாகி இவர் நியமனம் செய்த நிர்வாகி அவர் நீக்குவது, அவர் நியமித்த நிர்வாகி இவர் நீக்குவது அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுக்கொண்டு செயல்படுவதால் எந்த பக்கம் போவதுன்னு தெரியாம கட்சி நிர்வாகிகள் ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. பாமகவுல வந்து அரசியல் ரீதியாகவும் சரி, அதாவது கட்சி ரீதியாகவும் சரி மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில தற்போது குடும்ப ரீதியான மோதலும் வெடிக்க தொடங்கியிருக்கு. அதாவது கடந்த ஜூன் இருபத்தி நாலாம் தேதி Ramadas தனது முதல் மனைவி சரஸ்வதியோட அறுபதாவது திருமண நாளை வந்து கொண்டாடி இருக்கார். அதுல anbumani யும் அவருடைய குடும்பத்தினரும் கலந்து கொண்டார். ஆனால் அடுத்த ஒரே மாதத்தில் இன்னொரு குண்டை போட்டுள்ளார் Ramadas. அதாவது கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி இரண்டாவது மனைவியுடன் ஐம்பதாவது திருமண நாளை சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் ரொம்ப கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்திருக்கார் Ramadas. அது தொடர்பான புகைப்படங்களும் இணையத்துல வைரலானது. ராமதாஸுக்கு இரண்டாவது மனைவி இருக்கிறாரா என்ற விஷயம் பாமகவினர் அரசியல் தலைவருக்கு பலருக்கும் இப்ப தெரிய வந்திருக்கு. ராமதாசின் இரண்டாவது மனைவி விவகாரம் வந்து வலைதளங்களையும் பரவலாக விவாதிக்கப்பட்டது. இது குறித்த கமாண்டுகளும் நெட்டிசன்கள் அள்ளி வீசியிருக்காங்க. அதுல இரண்டாவது திருமணத்தை பலரும் ஆதரித்தும் சிலர் வந்து அதை எதிர்த்தும் கமாண்டுகள் போட்டிருக்காங்க. இவ்வளவு நாள் மறைத்தது ஒரு தலைவருக்கு அழகா என்ற ரீதியிலும் விமர்சனம் வைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே அதிகார முதலில் பாமக பிளவு விட்டு கிடக்க சூழல்ல இரண்டாவது மனைவியும் ராமதாசும் திருமண நாளை கொண்டாடி இருப்பது anbumani Ramadas குடும்பத்துக்குள் மீண்டும் மற்ற ஒரு பூகம்பத்தை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். சிலர் பெயரை விரும்பாத பாமக நிர்வாகிகளிடம் குற்றம் குற்றமே தரப்பில் பேசினோம். அவர்கள் நம்மிடம் தெரிவித்தது என்ன அப்படின்னா, பாமகவில் தற்போது அப்பா மகன் சண்டையால் மிகவும் வருத்தத்தில் இருப்பவர் ராமதாசின் முதல் மனைவி சரஸ்வதி. anbumani மீது அதீத பாசம் கொண்டவர். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நடக்கும் அரசியல் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், இருவரையும் எப்படியாவது சமாதானப்படுத்த வேண்டும் என்ற முயற்சியில தீவிரமா எடுத்து வந்தார். ஆனால் அது பயனளிக்காத வகையில தான் கடைசி முயற்சியாக anbumani சௌமியானுடைய திருமண நாளான அதாவது முப்பத்தி நாலாவது திருமண நாள் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் நடைபெற்றது. இதை காரணங்காட்டி ராமதாஸை அழைத்து கொண்டு இருவரையும் சமாதானம் செய்து விடலாம் என்று திட்டமிட்டிருந்தார் சரஸ்வதி. ஆனால் அவர்கள் ஏற்கனவே போட்டிருந்த திட்டப்படி இருபத்தி எட்டாம் தேதி திருப்பதிக்கு சாமி கும்பிட்டுட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை திரும்புவோம் என்ற தகவல் வந்தபடியே அப்பா மகன் சண்டையை தீர்க்க முடியாத சரஸ்வதி மேற்கொண்டு வந்த நிலையில இரண்டாவது மனைவியுடன் திருமண நாளை Ramadas கொண்டாடியது பேசும் பொருளாய் இருக்கிறது.
இந்த சுசிலா யார், இவரது பின்னணி என்னவென்று பார்க்கலாம். மருத்துவர் ராமதாஸின் இரண்டாவது மனைவியாக பேசப்படும் சுசிலா ஒரு செவிலியராக இருந்தவர். Ramadas திண்டிவனத்துல சிறிய கிளினிக் வைத்திருப்போ அதுல வேலைக்கு சேர்ந்தவர் தான் இந்த சுசிலா. இவருக்கு குழந்தைகள் இல்லை. அதாவது Ramadas திருமணம் பண்ணும்போது இவருக்கு பதினாறு வயது, தற்போது அறுபத்தாறு வயது என்று கூறப்படுகிறது. அதனால சுசிலாவுடன் Ramadas உறவில இருந்தபோது அவருடைய நெருங்கிய வட்டாரத்துக்கு மட்டுமே தெரிந்தது எனவும் கௌரவம் கருதி இந்த விஷயத்தை வெளியே சொல்லாம கசிய விடாமல் ரகசியமாக காத்து வந்துள்ளார். சுசிலா தனது இரண்டாவது மனைவி என்பதை தற்போதுதான் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளார். இதனிடையே கட்சியினருக்கு சுசிலா வட்டிக்கு கடன் கொடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பல லட்சங்கள்ல வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியாத பாமக நிர்வாகிகள் பல பேரின் சொத்துக்களை சுசிலா எழுதி வாங்கி கொண்டுள்ளதாகவும் பாமகவினர் மத்தியில பரவலாக பேசப்பட்டிருக்கு. அதாவது கட்சிக்குள்ள ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் சுசிலா மற்றும் ராமதாசுக்கு ஆதரவாக நிற்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்றதையும் பேசிக்கிறாங்க. anbumaniக்கும் அவரது தந்தை ராமதாசுக்கும் கருத்து வேறுபாடு காரணம் பாமக விவகாரம் மட்டுமல்ல, சுசிலாவின் விவகாரம் தான் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. சொத்து விஷயங்களில் கூட சுசிலாவின் தலையீடு இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதாவது சுசிலாவின் பேச்சை கேட்டுதான் இப்போது anbumaniக்கு எதிராக Ramadas வந்து திரும்பி இருப்பதாகவும் பேசப்பட்டிருக்கு. ராமதாசுக்கு இருக்கும் பல கோடி சொத்துக்கள்ல ஒரு பகுதி தனக்கு வேண்டும் என்று ராமதாசிடம் சுசிலா நச்சரித்து வருவதாக, இதற்கு பிடி கொடுக்காத ராமதாசுக்கு தான் இப்போது அந்த சுசிலா தரப்பு வந்து இந்த திருமண புகைப்படங்களை வெளியிட்டு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருப்பதாக பாமக நிர்வாகிகள் நம்மிடம் தெரிவித்திருக்காங்க. எல்லா கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராகி வரும் நிலையில் anbumaniயும் யாத்திரை பயணம் மேற்கொண்டு வருகிறார், பிரச்சாரம் செய்து வருகிறார். ஆனால் Ramadas தரும் குடைச்சலை எல்லாம் ஒதுக்கிவிட்டு தேர்தல் பணிகளை செய்தாலும் தினம் தினம் தலைவலி அவருக்கு ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் இப்போது ஏற்பட்டுள்ள குடும்ப விவகாரம் anbumaniக்கு சாதகம் என்று சொல்லப்படுகிறது. குடும்பத்தில் இரு மனைவியார் விவகாரத்துல சமூக நீதி காவலர் என்று புகழப்படும் மருத்துவர் ராமதாசின் இமேஜ் கட்சியினர் மத்தியில கடுமையாக சரிந்துள்ளது. இது anbumaniக்கு சாதகமான விஷயம். இப்போது இரண்டு மனைவி விவகாரத்துல குடும்பத்தினர் பலரும் anbumani பக்கம் நிற்கின்றனர். பாமகவில் குடும்ப சண்டை தலை தூக்கி உள்ளதால அரசியல் ரீதியாக Ramadas வந்து பலவீனம் அடைஞ்சிருக்கார் அப்படின்னு anbumani நம்புகிறார். எனவே தற்போது நிலவும் அரசியல் பிரச்சனை ஓரிரு மாதங்கள்ல ஓயும் என்று anbumani கருதுகிறார். பாமக மத்தியில anbumaniக்கு ஆதரவு பெருகும், அனுதாபம் பிறந்துள்ளது என்பதை மறுப்பதற்கில்லை. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.